நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தோட்டத்துடன் வீடு NH road பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 4 வழிச்சாலை ரோடு பேஸ்லேயே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்திற்கு 2 போர்வெல்லும் ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இருக்குங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 200 அடி இருக்குது. இந்த இடம் மதுரை மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் மதுரை மாவட்டமில் கொட்டாம்பட்டிக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. 4 வழிச்சாலை ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. மொத்தமாக 5 ஏக்கர் 20 சென்ட் இருக்குது. ஃபுல்லாக தென்னந்தோப்பாக இருக்குங்க. அது போக தேக்கு மரங்களும் மகாகனி மரங்களும் செம்மரமும் மிளகு கொடிகளும் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு வீடு இருக்குது. வீட்டுக்கு தனி இபி சர்வீஸ் இருக்குது. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 200 அடி இருக்குது. தேங்காய் மரங்கள் ஃபுல்லாக காப்பில் இருக்குது. 2 மாதங்களுக்கு ஒரு முறை 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் வரைக்கும் நீங்கள் வருமானம் ஈட்டலாங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை 60,000, அதாவது ஒரு ஏக்கரின் விலை 60 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக கிளியராக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பபாய்.
Are we dreaming, dreaming? Are we?